கோவை ஆவின் முகவர்கள் வேதனை, பெட்டிகள் உடைப்பு, பால் பாக்கெட் தரம் குறைவு, அரசு நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கோவை மாவட்டத்தில் ஆவின் பால் விநியோகம் செய்யும் முகவர்கள் பெட்டிகள் உடைப்பு மற்றும் பால் பாக்கெட்டுகளின் தரம் குறைவு குறித்து தொடர்ந்து புகார் தெரிவித்தும் நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருவதாக வேதனை தெரிவித்துள்ளனர். ஆவின் முகவர்களுக்கு விநியோகிக்கப்படும் பால் பெட்டிகள் அடிக்கடி உடைந்து காணப்படுவதாகவும், இதுகுறித்து பலமுறை புகார் தெரிவித்தும் புதிய பெட்டிகள் வழங்கப்படவில்லை என்றும் முகவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பால் பாக்கெட்டுகளின் தரம் மிகவும் மோசமாக இருப்பதாகவும், காகிதம் கிழிந்து பால் ஒழுகுவதாகவும், இதனால் பெருமளவு பால் வீணாவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பாட்டில்களில் விநியோகிக்கப்படும் பால் பாட்டில் கூட சேதமடைந்து வருவதால் முகவர்களுக்கு கூடுதல் இழப்பு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஆவின் மேலாளரிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என முகவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் பால் வாங்கி விற்பனை செய்யும் முகவர்கள் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். கடுமையான நஷ்டத்தை சந்திப்பதாக பலமுறை புகார் தெரிவித்தும் அரசு தரப்பிலிருந்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என முகவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கடந்த வாரம் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கோவையில் ஆய்வு மேற்கொண்ட போதிலும் அதன் மூலம் எவ்வித பலனும் இல்லை என பொதுமக்கள் மற்றும் முகவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இத்தகைய சூழல் நீடித்தால் பால் விநியோகத்தில் பெரும் பாதிப்பு ஏற்படும் எனவும், பொதுமக்கள் தரமான பால் பெறுவதில் சிரமப்படுவார்கள் எனவும் சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதேபோல வாலாட்டுகளில் பணம் இருந்தாலும் ஜீரோவாக காட்டுகிறது. இதனால் பால் எடுக்கும் நேரம் பணம் இல்லாமல் காட்டி அது நிராகரிக்கிறது. இதனால் பலரின் வாழ்வாதாரமே பாதிக்கும் நிலை உள்ளது. எனவே கோவை ஆவின் நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு பால் பெட்டிகளின் தரம் மற்றும் பால் பாக்கெட்டுகளின் தரத்தை மேம்படுத்தி முகவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் முகவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.